கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாது ஈஸ்வர். T20 cricket வந்து எப்படின்னா பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் அந்த மாதிரியான கிரிக்கெட், புரியுதுங்களா? இந்த முதல் 3 மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் யார் வின் பண்ணி கொடுத்தது? Individual brilliance, Sanju Samson with bat. Second match யார் உங்களுக்கு வின் பண்ணி கொடுத்தது? நல்ல போலிங் டிபார்ட்மெண்ட் ரிசோர்சஸ். மூணாவது மேட்ச் அகைன் Tilak Varma வோட 100. என்னை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜஸ், நம்பர், ஸ்டாட்ஸ் இது எல்லாத்தையுமே T20 கிரிக்கெட்ல பாக்காதீங்க. அன்னைக்கு டேல யாரு உங்களுக்கு மேட்சை வின் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருமே T20 ஸ்குவாட்ல இருக்க வேண்டியதுதான்.
தொடர்ந்து பேக் டு பேக் ஃபெயிலியர் வரும்போது அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டா வேற ஒருத்தரை கொண்டு வந்தாலும் ஆகணும்.
It is always for the cause of the country. Win பண்ணணும் அட் எனி காஸ்ட். நீங்க வந்து கிளப் கிரிக்கெட் ஆடல, இந்தியாவுக்கு ஆடுறீங்க. Tilak Varma நேத்துக்கு அந்த 100 எடுத்துருங்க. 100 எடுத்தீங்கன்னா இந்தியாவோட நிலைமை என்ன? அந்த flat wicket at Centurion. So T20 cricket or மற்ற ஃபார்மேட் கூட விட்டுருங்க, மற்ற ஃபார்மேட் ODI and test கிரிக்கெட்ல என்னைக்கா ஒரு நாள் இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் பார்க்கலாம். பட் T20 பொறுத்த வரைக்கும் யாராவது ஒத்தர் பட்டுதுன்னா மேட்ச் திரும்பிடும். நேத்துக்கு பாருங்க அவங்களுக்கு Klaasen, that is the format of the game. இங்க வந்து கன்சிஸ்டன்சின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது ஈஸ்வர். Axar Patel என்னை பொறுத்த வரைக்கும் T20 கிரிக்கெட்ல பிளாட் விக்கெட், டேர்னிங் விக்கெட், என்ன விக்கெட்ல கொடுத்தீங்கனாலும் is a banker. அதாவது சுவிஸ் பேங்க்ல நம்ம பணத்தை போட்டா, இந்தியன் பேங்க்ல போடுறோமோ இல்ல சுவிஸ் பேங்க்ல நம்ம பணத்தை போட்டா எப்படி பணம் சேஃபா இருக்குமோ அந்த மாதிரி அக்ஷர் ஓவரோட 24 பால் நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃபா. ஒரு 4 ஓவர் 35 ரன் கொடுக்கக்கூடிய போலருங்க. அதுக்கு மேல அவர்கிட்ட பெருசா அவர்கிட்ட இருந்து போவே போகாது. சோ கம்பீரோட தலைமையில நீங்க சொன்னீங்கன்னா different format, different players for different ஃபார்மேட்னு சொல்லி சொன்னீங்க. பட் Axar Patel எனக்கு உண்மையிலே என்ன வருத்தம்னு பாத்தீங்கன்னா அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எடுத்துன்னு போயிருக்கணும் இந்த பிஜிடிக்கு. ஏன் அக்ஷர் பட்டேலை எடுத்துட்டு போல? அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருந்தா இன்னொரு லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஸ்குவாட்ல இருக்கக்கூடாதுன்றது எந்த விதமான ரூலும் கிடையவே கிடையாது. ரமன்தீப் வந்து அந்த ஆல்ரவுண்ட் கேட்டகரியில போடலாங்க. இப்ப நம்மளுக்கு பாத்தீங்கன்னா Hardik Pandya ஒரு ஆல்ரவுண்டர், நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஆல்ரவுண்டர். இப்ப Ramandeep Singh போலிங்கும் போடுவார், பேட்டிங் ஆடுவார். ஸோ நம்மளுக்கு ஒரு 3 ஆல்ரவுண்டர் செட்டப்ல இருக்கு. தேவைப்பட்டா நம்ம வந்து அவங்களை எந்தெந்த ஃபார்மேட்லயும் நம்ம போட்டு ஆடலாம். But Ramandeep more than his batting and bowling, அவருடைய ஃபீல்டிங் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்க. நான் பார்த்த இப்ப கரண்ட் இந்தியன் T20 ஃபீல்டர்ஸ்ல ஜடேஜாக்கு அப்புறம், T20 இல்ல கரண்ட் ஃபீல்டர்ஸ்ல ஜடேஜாக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஃபீல்டர் Ramandeep Singh. என்னை பொறுத்த வரைக்கும் Ramandeep Singh ஒரு டிக் இன் the box.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டான ஒரு 3 T20 முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு T20 balance இருக்கு. இப்போ 2-1 அப்படின்னு இந்தியா 2 வின் பண்ணியிருக்காங்க, சவுத் ஆப்பிரிக்கா 1 ஜெயிச்சிருக்காங்க. நாலாவது நடக்க போற மேட்ச் தான் வந்து இந்த சீரீஸோட வின்னர் யாரு அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணணும். ஸோ இந்த இப்போ நேற்றுக்கு நடந்த மேட்ச் எடுத்துக்கிட்டோம்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பிளேயர் வந்து அவரோட டெபியூ செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக cricket commentator and cricket analyst Sriram sir இப்ப கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
எப்படி இருக்கீங்க சார்?
ஆல் குட் ஈஸ்வர், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பேசியிருந்தோம், Tilak Varma அப்படிங்கிற பர்சன்ஸை பத்தி நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருந்தேன், நீங்க சொல்லியிருந்தீங்க. அவர் எப்படின்னா, அவர் வந்து ஃபீல்டிங் எங்க செட் பண்றாங்களோ அதுக்கு டயகனலி ஆப்போசிட்டா அதை பார்த்து ரன் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. பட் இது வரைக்கும் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கொடுக்கப்படலை. கொடுத்த வாய்ப்புல 20, 30 அந்த மாதிரி தான் அடிச்சிருந்தாரு. நேற்றுக்கு டெபுல, அதாவது ஃபர்ஸ்ட் அவரோட டெபு 100 பதிவு பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹாப்பியா இருக்கு?
ஈஸ்வர், நம்மளோட லாஸ்ட் ஷோ பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, திலக் வர்மாக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் ரன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் தான் சொன்னேன், நீங்க சொன்ன மாதிரி is someone who can manipulate the field brilliantly. இங்க ஒரு ஃபீல்ட் பொசிஷன் வச்சீங்கன்னா அதுக்கு ரைட் டயக்னலா அடிக்கக்கூடிய ஒரு திறமையான கிரிக்கெட்டர். என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர் 4 ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாக்கு up to 2026 World Cup வரைக்கும் கண்டிப்பா சான்ஸ் கொடுக்கணும். என்ன இன்னிங்ஸ் ஆடினாங்க, அதுவும் அந்த லோ சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பொசிஷன்ல இருந்து அந்த flick over the deep square leg region, deep mid wicket region, all round the ground ஆடினார் Tilak Varma. 360 degree player. என்னை பொறுத்த வரைக்கும் டெரிஃபிக் டேலண்ட், எல்லாருக்குமே தெரியும். கேட்டாரு நம்பர் 3 எனக்கு குடுன்னு போய் சூரியகுமார் யாதவோட ரூம்ல போயிட்டு கேட்டு நான் ஆடி காட்டுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னாரு. வாய்ப்பு கேட்டு 100 அடிக்கிறதுன்றது ஒரு தனி கான்பிடன்ஸ், தனி கெத்து, தனி லெவலு. சூரியகுமார் யாதவே அது வந்து போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல சொன்னாரு. என்னை பொறுத்த வரைக்கும் Tilak Varma next super star of India T20 cricket.
இப்போ என்னன்னா, எல்லாருமே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க செஞ்சுரியை பதிவு பண்றாங்க, நம்மளும் அதுல ஃபுல்லா அவங்க மேல வந்து கான்பிடன்ட் வந்துருது. இப்போ அடுத்தடுத்த ஃபெயிலியர் உங்களால கொடுக்கும்போது இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி நடக்குது இல்ல சார்?
கிரிட்டிசைஸே பண்ணக்கூடாது ஈஸ்வர். T20 cricket வந்து எப்படின்னா பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் அந்த மாதிரியான கிரிக்கெட், புரியுதுங்களா உங்களுக்கு?
அதாவது சீக்கா பாணி சொல்றீங்க அப்படிதானே?
சீகா வந்து ஆமா, அவர் பாணி தான், அவர் தான் வந்து பயனீர் ஃபார் ஹிட்டிங். அவர் அந்த காலத்துல T20 ஆட்டர். சீகாவை பத்தி நம்ம பேசவே கூடாது, அவர் வந்து ஒரு லெஜெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்த் சார். பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம் நான் ஏன் சொல்றேன்னா, கன்சிஸ்டன்சி எதிர்பார்க்க முடியாது T20 கிரிக்கெட்ல. ODI cricket வேற, டெஸ்ட் கிரிக்கெட் வேற. T20யை பொறுத்த வரைக்கும் இப்ப நாலு மேட்ச் ODI series ஆடுறோம்ல, இந்த முதல் 3 மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் யார் வின் பண்ணி கொடுத்தது? Individual brilliance, Sanju Samson with bat. Second match யார் உங்களுக்கு வின் பண்ணி கொடுத்தது? நல்ல போலிங் டிபார்ட்மெண்ட் ரிசோர்சஸ். மூணாவது மேட்ச் அகைன் திலக் வர்மாவோட 100. என்னை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜஸ், நம்பரு, ஸ்டாட்ஸ் இது எல்லாத்தையுமே T20 கிரிக்கெட்ல பாக்காதீங்க. அன்னைக்கு டேல யாரு உங்களுக்கு மேட்சை வின் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாருமே T20 ஸ்குவாட்ல இருக்க வேண்டியதுதான். அதனாலதான் நான் சொன்ன லாஸ்ட் ஷோலே இந்த பர்டிகுலர் T20 Indian batting லைனை பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பிளேயர்ஸ் தான் T20 ஃபார்மேட்டுக்கு தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்பர்ஸும் ஆவரேஜஸும் T20ல பேசுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
அது ஓகே சார். நீங்க வந்து கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல. தொடர்ந்து பேக் டு பேக் ஃபெயிலியர் வரும்போது அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டா வேற ஒருத்தரை கொண்டு வந்தாலும் ஆகணும்.
கண்டிப்பா ஈஸ்வர். நீங்க அதான் நான் சொன்னேன், லா ஆஃப் ஆவரேஜஸ் பத்தி நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கிரிக்கெட்டருமே அவங்களோட என்டையர் கெரியர்ல ஆவரேஜஸ் பார்த்து கிரிக்கெட் ஆடுறது கிடையாது. எதுக்கு நீங்க ஒரு டீம் ஸ்போர்ட் ஆடுறீங்க? It is always for the cause of the country. Win பண்ணணும் அட் எனி காஸ்ட். நீங்க வந்து கிளப் கிரிக்கெட் ஆடல, இந்தியாவுக்கு ஆடுறீங்க. Tilak Varma நேத்துக்கு அந்த 100 எடுத்துருங்க. 100 எடுத்தீங்கன்னா இந்தியாவோட நிலைமை என்ன? அந்த flat wicket at Centurion. So T20 cricket or மற்ற ஃபார்மேட் கூட விட்டுருங்க, மற்ற ஃபார்மேட் ஓடிஐ அண்ட் டெஸ்ட் கிரிக்கெட்ல என்னைக்கா ஒரு நாள் இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் பார்க்கலாம். பட் மற்றபடி T20 and ODI வந்து collective effort, sorry T1 day and test கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். பட் T20யை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒத்தர் பட்டுதுன்னா மேட்ச் திரும்பிடும். நேத்துக்கு பாருங்க, அவங்களுக்கு Klaasen and left arm fast bowler top
Marco Jansen. Marco Jansen. Marco Jansen.
Marco Jansen 17 ball 50. So எவ்வளவு நம்ம நினைச்சோம் ஒரு ஸ்டேஜ்ல இந்த மேட்ச் அவங்க 200க்கு மேல அடிப்பாங்கன்ட்டு, பட் போச்சுல. That is the format of the game. இங்க வந்து கன்சிஸ்டன்சின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது ஈஸ்வர்.
அப்படின்னா நிறைய கேள்விகள் வரும் சார். அப்ப சஞ்சு வந்து பேக் டு பேக் ஃபெயிலியர் வரும்போது அவரால் பெரிய நாக் விளையாட முடியல, அப்புறம் எதுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கிறதையும் கேட்கறாங்கல்ல.
அதாவது உங்களுக்கு சரக்கு இருக்கு, பொட்டென்ஷியல் இருக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அந்த பிளேயரை என்னைக்குமே ஒரு கிரிக்கெட்டிங் ஆங்கிள் கண்டிப்பா பேக் பண்ணுவாங்க. Sanju Samson பாத்தீங்கன்னா ஒரு always natural talent, one of the best ball strikers in India. So அதனாலதான் இந்த புது டீம் மேனேஜ்மெண்ட் கௌதம் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் அவரை புஷ் பண்ணி நிறைய சான்சஸ் கொடுத்தாங்க. அவர் வந்து ப்ரூவ் பண்ணாரு, ரெண்டு 100 அடிச்சு. அதே மாதிரி Tilak Varma ஒரு பெரிய டேலண்ட், மும்பை இந்தியன்ஸ் IPL எக்ஸலண்டா பண்ணிருக்காங்கன்னும் போது பேக் பண்ணும்போது டீம் மேனேஜ்மெண்ட், அதான் நான் உங்ககிட்ட லாஸ்ட் ஷோலயும் சொன்னேன், டீம் மேனேஜ்மெண்ட் உங்களை பேக் பண்ணும்போது ஆஸ் அ கிரிக்கெட்டர் நீங்க ஏதாவது திருப்பி அந்த டீமுக்கு கொடுக்கணும்ன்றது உங்களுக்குள்ள அந்த உணர்வும் எண்ணங்களும் கண்டிப்பாக உண்டாகும். Tilak Varma கேட்டு போயிருக்காரு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, நீ நம்பர் 3 ஆடுற, நான் ஆடுற இந்த மேட்ச்னு. எத்தனை பேருக்கு Suryakumar Yadav மாதிரி மனசு வரும், அவரோட ஸ்லாட்டை விட்டு கொடுத்து ஒரு யங்ஸ்டரை நீ ஆடு, நம்பர் 3 ஆடு, நான் நம்பர் 4 ஆடுவேன்னு சொல்லிட்டு இந்த அவரோட 100க்கு ஒரு 50% ஆஃப் the credit வந்து Suryakumar Yadav கேப்டனுக்கு போகணும். இதுதான் வந்து டீம் என்வாயர்மெண்ட்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு ஒரு டீம் ஜெல் ஆகுதோ அந்த டீம் தான் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் Suryakumar Yadav should be given credit for dropping himself at number 4, இவர் நம்பர் 3 ஆட வச்சதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு master stroke. Going forward left and right combination இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா எனி டைம் ஃப்ளோட்டரா யூஸ் பண்ணலாம். சூரியகுமார் சாரி திலக் வர்மாவை நம்பர் 3 இல்ல நம்பர் 4ல ஆட வைக்கலாம்.
இப்போ இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா Marco Jansen அவரோட பேட்டிங் எந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி 200 தொடுவாங்களா அப்படின்னு யோசிச்சிருந்த சமயத்துல கடகடன்னு ரன் அடிச்சு ரொம்ப கிட்டத்தட்ட, அதாவது வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க.
Marco Jansen வந்து பாத்தீங்கன்னா ரன் ரேட் எங்கேயோ போயிடுச்சு. அவர் ஆடும்போது almost close to 15 runs per over. அந்த மாதிரி டைம்ல என்னன்னா பேட் விடுறதுன்னு சொல்லுவாங்க. பட்டா 6 4, படலைன்னா back to the dressing room. So ஒரு கேர்லெஸ் கிரிக்கெட், கேர்லெஸ்னோட ரைட் வேர்டு என்ன சொல்லணும்னா ஒரு கேர் ஃப்ரீ அப்ரோச், அதுதான் ரைட் வேர்டு. நான் கடைசி வரைக்கும் ட்ரை பண்றேன், என்னால எடுத்துட்டு போக முடியுதான்னு பாக்குறேன், இல்லைன்னா I will go with fight. அவர் ஆடின நாக் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாங் லீவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பியூட்டிஃபுல்லா golf swing through the line of the ball எக்ஸலண்டா அடிச்சாரு. அந்த விக்கெட்ல என்ன பொறுத்த வரைக்கும் போலருக்கு வந்து ஒரு கிரேவி ஆடுங்க. அந்த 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 விக்கெட்ல போலர் உங்களால போடவே முடியாது. பாத்தீங்களா ரெண்டு டீம் போலர்ஸும் என்ன உத வாங்கினாங்க. ஏன்னா காலை போட்டு நின்று டங்கு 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 அடிக்கல, அந்த மாதிரியான ஒரு wicket. But Marco Jansen 17 off 53 வந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கும். ஓகே, Marco Jansen ஏதாவது ப்ரெஷர் சுச்சுவேஷன் நம்மளுக்கு ஏதாவது பண்ணி கொடுப்பாருன்றது டீம் மேனேஜ்மெண்ட் பிலீவ் பண்ணுவாங்க. பட் அவருடைய பேட்டிங் டேலண்ட்டை பத்தி எந்த விதமான கேள்விகளும் கிடையாது. பட் நேத்திக்கு அவரோட approach was very refreshing, very very beautiful to watch.
இப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டி20க்கும் நேற்றுக்கு நடந்த டி20க்கும் பாத்தீங்கன்னா ஏடன் மார்க்ரம், அப்புறம் Reeza Hendricks, Klaasen and then Miller, இவங்க நாலு பேருமே ஃபார்முக்கு வந்திருக்காங்க. இது ஃபோர்த் டி20ல இந்தியாவுக்கு வந்து எந்த அளவுக்கு டஃபா இருக்கும்?
என்ன ஈஸ்வர் பெருசா ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க? இந்த மாதிரியான டார்கெட் 220 எல்லாம் சேஸ் பண்ணோம்னா பவர் பிளேல எந்த அளவுக்கு எக்ஸ்பிளாய்ட் பண்ண போறீங்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா பாத்தீங்கன்னா 55 ரன் தான் அடிச்சாங்க பவர் பிளேல. வேற India were above almost close to 65 70. So when you are chasing, இந்த மாதிரி பெரிய டார்கெட் சேஸ் பண்றீங்கன்னா பவர் பிளே 6 ஓவர்ல எந்த அளவுக்கு டிஸ்ட்ரக்டிவா இருக்குன்றது தான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
7.
ரிக்கில்டன், ஹென்ரிக்ஸ் இவங்கெல்லாம் வந்து பிளாஷ் ஆஃப் பிரில்லியன்ஸ் சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு அப்படியே சும்மா தண்டர் அண்ட் லைட்னிங் மாதிரி இருப்பாங்க. நீங்க சொன்ன அதே வார்த்தைக்கு வர சி வேர்ட் கன்சிஸ்டன்சி. அந்த கன்சிஸ்டன்சி அவங்களும் பிராக்கெட்ல போட்டீங்கன்னா எவ்வளவு T20 games கன்சிஸ்டன்ஸா அவங்க வந்து ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா அவங்க பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிக்கில்டன், ஹென்ரிக்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் தான். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி அப்படியே ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி தான். பட் அது கரெக்டா பினிஷ் ஆகுமான்னு தெரியாது. வேற ஏதாவது இன்னும் இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் இருக்கக்கூடிய local domestic cricket, province cricket இருக்காங்களா சவுத் ஆப்பிரிக்கா பார்க்கணும். இங்க டெக்னிக்கலா பாத்தீங்கன்னா எங்க சவுத் ஆப்பிரிக்கா அந்த ரன் சேஸ் விட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ்ல தான். அதுக்கு ஏன்னா நல்ல ஸ்டார்ட் கிடைக்கல, எக்ஸ்ப்ளோசிவ்னஸ் கிடைக்கல. 55 பத்தாது. When you are chasing 200 plus first 6 ஓவர்ல பேர் மினிமம் 65, அந்த 10 ரன் டிஃபரன்ஸ் கடைசியில அதான மேட்ச் வின்னுக்கு உதைக்கு உள்ள குஷனு. அங்கதான் அந்த 10 ரன் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர்.
ஓகே சார், இப்போ என்னன்னா Axar Patel வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு டி20யா பாத்தீங்கன்னா பெருசா பவுலிங்ல பயன்படுத்தவே இல்லை, ஒவ்வொரு ஓவர் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. நேற்றுக்கு மேட்ச்ல பார்த்தா ஆவேஷ் கானை வந்து உட்கார வச்சுட்டு Ramandeep Singh எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஒரு பவுலர் ஃபாஸ்ட் பவுலர் ஷார்ட்ங்கிறதுனால Axar Patel ஐ 4 ஓவர் ஃபுல்லா யூஸ் பண்ணாங்க. அண்ட் then அவர் பிடிச்ச கேட்ச், அந்த மில்லர் கேட்ச், அது விட்டு இருந்தா மேட்ச் நேரம் அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த கேட்சும் எப்படி?
கேட்ச் வந்து டைமிங் ஆஃப் the ஜம்ப்னு சொல்லுவாங்க. கரெக்டான டைம்ல ஜம்ப் எடுத்ததுனால தான் அந்த கேட்சை எக்ஸிக்யூட் பண்ணாரு. Hats off to Axar Patel. Axar Patel வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட்ல எந்த இடத்துல ஒரு ஃபீல்டிங் பொசிஷன் வச்சீங்கனாலும் அவர் வந்து ஆஸ் அ ஃபீல்டர் அவருடைய ரோலை பிரில்லியண்டா பண்றாரு. எக்ஸப்ட் ஸ்லிப்ஸ் அவர் பண்றது கிடையாது. And coming back to Axar Patel, Axar Patel என்னை பொறுத்த வரைக்கும் T20 கிரிக்கெட்ல பிளாட் விக்கெட், டேர்னிங் விக்கெட், என்ன விக்கெட்ல கொடுத்தீங்கனாலும் is a banker. அதாவது சுவிஸ் பேங்க்ல நம்ம பணத்தை போட்டா, இந்தியன் பேங்க்ல போடுறோமோ இல்ல சுவிஸ் பேங்க்ல நம்ம பணத்தை போட்டா எப்படி பணம் சேஃபா இருக்குமோ அந்த மாதிரி அக்ஷர் ஓவரோட 24 பால் நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃப். அவர் 4 ஓவர் 35 ரன் கொடுக்கக்கூடிய போலருங்க. அதுக்கு மேல அவர்கிட்ட பெருசா அவர்கிட்ட இருந்து போவே போகாது. வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ்ல அவர் Heinrich Klaasen எடுத்தாரு. பட் ஆனாலும் அடுத்த ஒரு 3 பால் வந்து பிரில்லியண்டா பவுன்ஸ் பேக் பண்ணார். நான் சொன்னது வந்து வேர்ல்ட் கப் T20 ஃபைனல்ஸ்ல அவரை தான் வந்து அன்னைக்கு Klaasen உரிச்சாரு. பட் இன்னைக்கு அந்த ஒரு பிளாட் விக்கெட்ல 4 for 29 with 1 wicket. நான் என்ன ஸ்பெல் பாருங்க ஈஸ்வர். That was the game changing spell. அந்த 4 ஓவர் 29 ரன் இடத்துல 4 ஓவர் 40 பாயிண்ட்னு வச்சுக்கோங்க, 45 பாயிண்ட்னா இந்தியா உத. ஸோ ஒரு tight spell will decide the result of the game in T20 cricket. Hats off to Axar Patel, a brilliant cricketer. எந்த பொசிஷன்லயும் பேட்டிங் ஆடக்கூடியவர். பாலை பொறுத்த வரைக்கும் அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரா டேர்னுக்கு நிறைய பேர் ஆடுறாங்க. பட் மோர் our dot பண்ணி உள்ள போடுறவர். செம்ம worth cricketer in T20 format Axar Patel.
ஒரு ஸ்மால் கரெக்ஷன் சார். அவர் வந்து லாஸ்ட் T20 ஃபைனல்ல விக்கெட் எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டப்ஸ் விக்கெட் அவர் எடுத்தாரு. Klaasen விக்கெட்டை வந்து Hardik Pandya எடுத்து கொடுத்தாரு. பட் அதுக்கு முந்தின ஓவர் பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல அடிச்சாரு Klaasen.
அதுதான் நான் சொன்னேன், எடுத்தாருன்னு என்ன சொல்றேன்னா அவரை டேக் ஆன் பண்ணாருன்னு சொல்றேன், புரியுதுங்களா? அக்ஷர் பட்டேல உரிச்சாரு Klaasen, பட் விக்கெட் எடுத்தது என்னமோ Hardik Pandya தான்.
ஓகே.
ஸ்டப்ஸ் விக்கெட்டை Axar Patel எடுத்தாரு. நான் என்ன சொல்றேன்னா, டேக் ஆன் பண்ணா கூட, தன்னை அடிச்சா கூட எப்படி கம்பேக் வரக்கூடிய ஸ்கில்ஸ் உள்ள ஒரு கிரிக்கெட்டர் தான் Axar Patel. அவர் வந்து ஏன் டெஸ்ட் கிரிக்கெட்டை பத்தி நான் பேச விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த 3 match test series again நியூசிலாண்டோட Axar Patel தான் ஆடி இருக்கணும். ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னர் ஆடுறதுல தப்பே கிடையாது. அது ஏன் டீம் மேனேஜ்மெண்ட் எடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. But Axar Patel is certainty in all the three formats. இந்தியாவுக்கு வந்து த்ரீ ஃபார்மேட் கிரிக்கெட்ல Axar Patel top of the லிஸ்ட்ல இருக்காருங்க.
இப்ப இந்த T20 ஃபார்மேட்ல அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதே பாத்தீங்கன்னா ஜடேஜா வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுனாலதான் கிடைச்சது. அடுத்தடுத்தது அவர் ரிட்டையர்மெண்ட் பண்ணும்போது இவருக்கான வாய்ப்புகள் கிடைக்க வரும்னு பார்க்கலாமா சார்?
ஜடேஜா இருக்கும்போது அவர் ரெகுலரா தான் இருந்தாரு ஈஸ்வர் டீம்ல. அவர் வந்து அவரை வந்து பேக்கப்பா வச்சுக்கவே இல்லை. Is among the scheme of things தான் Axar Patel பொறுத்த வரைக்கும்.
ஆஃப்டர் கம்பீர் வந்து கோச்சா வந்ததுக்கு அப்புறம் ஆல் த்ரீ ஃபார்மேட்ஸுக்கும் பாத்தீங்கன்னா தனித்தனி இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ் தானே யூஸ் பண்றாரு மோஸ்ட்லி.
சொல்லுங்க சார்.
கம்பீர் ஆஸ் கோச்சா இருக்கும்போது மூணு ஃபார்மேட்டுக்கும் மூணு டிஃபரெண்ட் பிளேயர்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, கரெக்டா? பட் ஆல்ரெடி Axar Patel பாத்தீங்கன்னா அகைன்ஸ்ட் இங்கிலாந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆமா
நான் சொல்றது ஒரு 5 மேட்ச் டெஸ்ட் சீரிஸ் இங்க வந்திருந்தாங்களே, அது இல்லாம T20 regular ஓடிஐல ஜடேஜா இருக்கிறதுனால இன் அண்ட் அவுட்டா இருக்காரு.
ஆமா.
இப்ப ஜடேஜா T20 போனதுனால அவருக்கு வந்து சர்டனிட்டின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் ஈவன் ஜடேஜா இருக்கும்போது ஜடேஜா கழுத்துல ஆல்மோஸ்ட் தன்னுடைய காலை போட்டு மிரிச்சுன்னே இருந்தார் Axar Patel. ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருந்தது. அண்ட் ஓடிஐ பொறுத்த வரைக்கும் ஜடேஜா 2027 World Cup is too far, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ Axar Patel தான் இந்தியாவோட லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அடுத்தது லீட் பண்ண போறவர். ஸோ கம்பீரோட தலைமையில நீங்க சொன்னீங்கன்னா different format, different players for different ஃபார்மேட்னு சொல்லி சொன்னீங்க. பட் Axar Patel எனக்கு உண்மையிலே என்ன வருத்தம்னு பாத்தீங்கன்னா அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எடுத்துன்னு போயிருக்கணும் இந்த பிஜிடிக்கு. ஏன்னா ஜடேஜா அஸ்வின் ஒரு ஸ்பின்னர் வச்சிருக்கீங்க, அங்க ஸ்பின்னருக்கு ரோலே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க Indian team. But places like Sydney, மெல்பர்ன்ல கூட பவுன்ஸ் இருக்கும், ஆஸ் வெல் அஸ் கபால பவுன்ஸ் இருக்கும். ஷேன் வார்ன் எப்பயுமே சொல்லியிருக்காரு, எந்த விக்கெட்ல பவுன்ஸ் இருக்கோ I would love to bowl அப்படின்னு சொல்லியிருக்காரு, the greatest of all time. அப்படி இருக்கும் போது ஏன் அக்ஷர் பட்டேலை எடுத்துட்டு போல? அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருந்தா இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஸ்குவாட்ல இருக்கக்கூடாதுன்றது எந்த விதமான ரூலும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இவங்க ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு ரூலோட டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாமே ஆல் அரௌண்ட் the world பண்ணிட்டு இருக்காங்க எல்லா டீம்ஸுமே. ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் இருந்தா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் கொடுக்க கூடாது, ஒரு ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் இருந்தா ஒரு ஆஃப் ஸ்பின்னர் கொடுக்க கூடாதுன்றது இவங்களுக்குள்ளேயே ஒரு நினைப்புன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையவே கிடையாது. You go with the flow of the game, game awareness இருக்கணும். Axar Patel என்ன பொறுத்த வரைக்கும் 3 format cricket and one of the most vital player of the Indian cricket team தான் Axar Patel.
அண்ட் then இப்போ நாளைக்கு வந்து 4th T20 match வந்து நடக்க போகுது. இது வந்து இந்த சீரீஸை வந்து இந்தியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்த சீரீஸை டிரா பண்ணுவாங்க?
T20 பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நம்மளால சொல்லவே முடியாது ஈஸ்வர். இப்ப நேத்திக்கு வந்து இந்த நேத்திக்கு கேமே எடுத்துக்கோங்களேன், it goes with the flow தான். எப்படி வந்து எங்க போய் ரிசல்ட் வரும்ன்றது யாராலையும் சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த அன்னைக்கு டேல the brand of cricket, என்ன பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் நீங்க ஆட போறதுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன பொறுத்த வரைக்கும் மொமெண்டம் டீம், நான் சொன்ன அந்த கீவேர்டு மொமெண்டம் இருக்கு பாத்தீங்களா, மொமெண்டம் டீம் பாத்தீங்கன்னா இந்தியா. Because top ஆர்டர்ல அபிஷேக் சர்மாவோட ஃபார்ம் வந்து ஒரு big strength for the Indian team, அவர்கிட்ட பட்ட 50. அண்ட் லோவர் மிடில் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா பினிஷிங்க்கு Hardik Pandya இருக்காரு, Axar Patel இருக்காரு. அண்ட் போலிங் டிபார்ட்மெண்ட்ல பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா Arshdeep Singh நேற்றுக்கு பிரில்லியண்டா போட்டார் அந்த 3 4. அவருடைய ஸ்பெல்லும் அக்ஷருடைய ஸ்பெல்லும் எடுத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு ஒரு 60 ரன் தான் கொடுத்தாங்க. அந்த இடத்துல ஹியூஜ் டிஃபரன்ஸ் அது ஈஸ்வர் என்ன பொறுத்த வரைக்கும். ஸோ மொமெண்டம் இந்தியா கிட்ட இருக்கு. அதே மாதிரி ஜொகனஸ்பர்க் பொட்டி கிரவுண்டு சொல்ற மாதிரி ஸ்டாம்ப் சைஸ் கிரவுண்டு தான். அதுல டாஸ் ஜெயிச்சு திருப்பி மார்க்கரம் பேட்டிங் கீட்டிங் கொடுத்தாருன்னா நம்மளுக்கு வந்து டபுள் தீபாவளி தான் அப்படிதான் சொல்லணும். எப்படி ஆட போறாங்கன்றது இந்தியா தான் கேபிட்டலைஸ் பண்ணி நல்ல பொசிஷன்ல ஆடிட்டு இருக்காங்க. இந்தியாவை எந்த சுச்சுவேஷன்ல போட்டீங்கன்னா கூட அவங்க கிட்ட பிளேயர்ஸ் இருக்கு to come back and win that particular game. But the tone of the game will all depend on the first 6 overs of power play for either sides.
இப்போ ரமன்தீப் பாத்தீங்கன்னா அவரோட கெரியர், அதாவது இன்டர்நேஷனல் அவர் கெரியரே வந்து சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Sky இந்த மாதிரிதான் அவரோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணாரு. இன்டர்நேஷனல்ல ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சு தான் அவரோட லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. சேம் லைக் that ரமன்தீப்பும் அதே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவரு சொல்ல போனா டொமஸ்டிக் லெவல்ல நல்ல ஃபீல்டரும் கூட அவரு. அவருக்கான வருகை எப்படி இருக்கும் இதுக்கப்புறம் இந்தியன் டீம்ல?
ரமன்தீப் வந்து அந்த ஆல்ரவுண்ட் கேட்டகரியில போடலாங்க. இப்ப நம்மளுக்கு பாத்தீங்கன்னா Hardik Pandya ஒரு ஆல்ரவுண்டர், நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஆல்ரவுண்டர், இப்ப Ramandeep Singh போலிங்கும் போடுவார், பேட்டிங் ஆடுவார். ஸோ நம்மளுக்கு ஒரு 3 ஆல்ரவுண்டர் செட்டப்ல இருக்கு. தேவைப்பட்டா நம்ம வந்து அவங்களை எந்தெந்த ஃபார்மேட்லயும் நம்ம போட்டு ஆடலாம். But Ramandeep more than his batting and bowling, அவருடைய ஃபீல்டிங் வந்து எக்ஸ்ட்ராடினரிங்க. நான் பார்த்த இப்ப கரண்ட் இந்தியன் T20 ஃபீல்டர்ஸ்ல ஜடேஜாக்கு அப்புறம், T20 இல்ல கரண்ட் ஃபீல்டர்ஸ்ல ஜடேஜாக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஃபீல்டர் Ramandeep Singh. என்ன அட்டம்ப்ட், என்ன ஆங்கிள்ஸ் கவர் பண்றாரு. அண்ட் மோர் ஓவர் வந்து என்னன்னா வெறி, அந்த வெறி நம்மளுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வாய்ப்புகள் சப்ஸ்டியூட்டா வந்தாலும் நல்லா பண்ணணும்னு சொல்ற அந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அந்த ஒரு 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 எக்ஸூபரன்ஸ் ஆஃப் யூத், இதெல்லாம் காமிச்சீங்கன்னா லக்ஷ்மண் கண்ணிலையும் Suryakumar Yadav கண்ணிலையும் நீங்க பட்டுட்டே இருப்பீங்க. அதனாலதான் அவருக்கு இந்த தேர்ட் T20க்கு அவருக்கு சான்ஸும் கிடைச்சது. என்னை பொறுத்த வரைக்கும் Ramandeep Singh ஒரு டிக் இன் the box.
இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி Eswar, thanks for your time.
Thank you, thank you sir.